இலங்கையில் பாடசாலை மாணவிகள் தொடர்பில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல். தென்னிலங்கையில் பயங்கரம், யுவதி வெட்டி கொலை. தேசபந்து தொடர்பான இறுதி முடிவு அம்பலமாக போகும் உண்மைகள். வேலைக்காக வெளிநாடு சென்ற தாய் பதினைந்து வயது மாணவியை கடத்திய இளைஞன். வவுனியாவில் ஐஸ் போதைப் பொருளுடன் மூவர் கைது. தமிழர் பகுதியொன்றில் இளைஞன் பலியான சம்பவம், வன்முறையில் ஈடுபட்ட குழு கைது. மதுபோதையில் பாம்பை விழுங்கிய நபர். இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் கொலை வழக்கு சட்டத்தரணி கண்டனம். பாடசாலை மாணவிகளிடையே கர்ப்பம் தரிப்பது அதிகரித்து வருவதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவிகளின் கர்ப்ப வீதமும் பாடசாலை மாணவிகளாக இருக்கும் தாய்மார்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவது கவலை தருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு தீர்வாக கல்வி அமைச்சுடன் இணைந்து இளம்பருவ பெண்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு பாலியல் கல்வி மற்றும் விழிப்புணர்வு குறித்து சிறந்த புரிதலை வழங்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் காணி தகராறால் இளம் யுவதி ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றும் இருபத்தி இரண்டு வயது யுவதியே உயிரிழந்துள்ளார். இந்த கொடூர சம்பவம் அம்பாந்தோட்டை கட்டுவனை பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. காணி தகராறில் உறவினர்களுக்கிடையே வாள்வெட்டு இடம்பெற்றுள்ளது. இதில் சிக்கியே மேற்படி யுவதி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் படுகாயமடைந்த இளம் யுவதியும் அவரின் தந்தையும் சகோதரரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி யுவதி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் மேற்படி சம்பவம் குறித்து உயிரிழந்த யுவதியின் உறவினர்கள் மூவரை கைது செய்துள்ளனர். இடைநிறுத்தப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பாக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் அறிக்கை அடுத்த வாரம் சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பரிந்துரைகளுடன் அறிக்கை தயாரிப்பது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக குழு தெரிவித்துள்ளது. தேசபந்து தென்னகோன் செய்ததாக கூறப்படும் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழு சமீபத்தில் சாட்சியம் அளிப்பது பணியை முடித்துள்ளது. உயர்நீதிமன்ற நீதிபதி பிரதி பத்மன் சூரசேன குழுவின் தலைவராக உள்ளார். லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் தலைவர் ஓய்வு பெற்ற நீதிபதி நீல் இத்தவாள மற்றும் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் தலைவர் E W L Lalith Ekanayake ஆகியோர் குழுவின் மற்ற உறுப்பினர்களாக உள்ளனர்.
கப்புத்தொலை பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பாடசாலை மாணவியொருவரை கடத்திச் சென்ற சந்தேக நபர் லிந்துல போலீசாரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பாடசாலை மாணவி தலவாக்கலை பகுதியில் உள்ள ஒரு tamil பாடசாலையில் பத்தாம் வகுப்பில் கல்வி கற்று வருகின்றார். பதினைந்து வயதான குறித்த மாணவி லிந்துல போலீஸ் பிரிவில் உள்ள லோகி தோட்டத்தைச் சேர்ந்தவராவார். குறித்த மாணவி பேஸ்புக் மூலம் அடையாளம் காணப்பட்ட ஒரு இளைஞனுடன் காதலுறவை வளர்த்துக் கொண்டுள்ளார். குறித்த மாணவி பதினைந்தாம் திகதி தனது வீட்டிற்கு தெரிவிக்காமல் நானுஓயா ரயில் நிலையத்திற்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் பாடசாலை மாணவியை ரயிலில் கப்புத்தலைக்கு அழைத்துச் சென்றதாக லிந்துல போலீசாரால் நடாத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாணவியின் தாய் வேலைக்காக வெளிநாடு சென்றுள்ளார். இந்த நிலையில் தனது பராமரிப்பில் உள்ள மகள் வீட்டில் இல்லையென லிந்துல போலீசாரிடம் தந்தை முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய குறித்த மாணவியின் தொலைபேசி எண்ணை பகுப்பாய்வு செய்த பின்னர் சந்தேக நபர் கப்புத்தொலை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த மாணவி நுவரேலியா மாவட்ட பொது மருத்துவமனையில் உள்ள சிறப்பு மருத்துவரிடம் பரிசோதனைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நுவரேலியா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக லிந்துல போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியாவில் ஐஸ் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பண்டாரிக்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வவுனியா பண்டாரிக்குளம் போலீசார் கூமாங்குளம் பகுதியில் விசேட நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயது இளைஞன் ஒருவரிடமிருந்து மூன்று கிராம் முன்னூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், நெளுக்குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயது இளைஞன் ஒருவரிடமிருந்து இருநூற்றி அறுபத்தி ஆறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயது இளைஞன் ஒருவரிடமிருந்து இருநூற்றி முப்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து குறித்த மூவரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் தொடர்பில் மேலும் ஐந்து பேர் பதினெட்டாம் திகதி வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த பதினோராம் திகதி வெள்ளிக்கிழமை இரவு வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரொருவர் வீதியில் விழுந்து மரணமடைந்திருந்தார். இதன்போது அப்பகுதியில் பயணித்த போக்குவரத்து போலீசாரே குறித்த மரணத்திற்கு காரணம் என தெரிவித்த ஒரு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதுடன் போலீசார் மீதும் தாக்குதல் மேற்கொண்டனர். மரணம் தொடர்பான விசாரணை செய்ய சென்ற போலீசார் மீது அப்பகுதியில் குழுமியிருந்தவர்கள் தாக்குதல் நடாத்தியதாகவும் அதில் ஐந்து போலீசார் காயமடைந்ததுடன் போலீசாரின் இரு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கப்ரக வாகனம் ஒன்றும் சேதமாக்கப்பட்டது.
இச்சம்பவத்தில் அரசு சொத்துக்களை சேதப்படுத்தியமை, மக்களை ஒன்று கூட்டியமை, போலீசாரின் கடமைக்கு இடையூறை ஏற்படுத்தியமை, இறப்புக்கு காரணமாக இருந்தமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் இருவர் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளை அடுத்து மேலும் ஐந்து பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் உத்தரப்பிரதேச பகுதியில் அகிலேஷ் என்பவர் மதுபோதையில் பாம்பை விழுங்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த நபர் அதிகமாக மது அருந்திவிட்டு இறந்த பாம்பை கடித்து விழுங்கியுள்ளார். இதை பார்த்து அவரது தாயார் பாம்பை வெளியில் எடுத்து அவரை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். குறித்த நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் இறுதி யுத்தத்தின் போது சரணடைந்த நிலையில் கொல்லப்பட்டதாக கூறப்படும் தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர் இசைப்பிரியா மற்றும் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் ஆகியோரது மரணங்கள் தொடர்பாக தாம் சமர்ப்பித்த முறைப்பாட்டிற்கு எந்தவித பதிலும் இதுவரை வழங்கப்படவில்லை என சட்டத்தரணி தனுக ரணஜங்க ககந்தகமகே தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கடந்த ஜூன் பன்னிரண்டாம் திகதி இலங்கை காவல்துறை தலைமையகத்திற்கு அவரால் அதிகாரப்பூர்வ முறைப்பாடு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. அதில் இறுதிப் போரின் போது சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் கடுமையாக மீறப்பட்டதை குறிப்பிட்டுள்ளதுடன் குறிப்பிட்ட நபர்கள் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தனது முறைப்பாட்டிற்கு ஒரு மாதமாகியும் பதிலேதும் கிடைக்காததால் விரைவான நடவடிக்கையை எடுக்குமாறும் எழுத்து மூல பதிலை வழங்குமாறும் அவர் காவல்துறை மா அதிபருக்கு கடிதம் வழியாக வலியுறுத்தியுள்ளார். தற்போது அந்த முறைப்பாடு தொடர்பான கோப்பு இலக்கம் மட்டுமே பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஏழு நாட்களுக்குள் பதில் வழங்கப்படாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அடிப்படை உரிமை மீறல் மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் திட்டமுள்ளதாகவும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச மனித உரிமை நிறுவனங்களுக்கும் இந்த விடயம் அறிவிக்கப்படும் என்றும் அவர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சட்டத்தரணி தனுக ரணஜங்க ககந்தமகேவின் முறைப்பாட்டின் முன்னேற்றம் தொடர்பில் பதிலளித்த காவல்துறை பேச்சாளர் முறைப்பாடுகள் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ள எழுத்து மூல விண்ணப்பம் ஒன்றை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அது குறித்து காவல்துறை மா அதிபருடன் கலந்துரையாடி அறிய தரப்படும் என்று தெரிவித்துள்ளார்.